ஹாய் வீவர்ஸ், அபிராமியை வேறு இடத்திற்கு மாற்றிய கார்த்திக், ராஜராஜன் உயிருக்கு வரும் ஆபத்து வெளியாகி இருக்கும் அப்டேட்டை பற்றி பார்க்கலாமா? ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா வந்து ரேவதி வந்து முளைப்பாரியை வந்து கீழே போட்டுறாங்க. கீழே போட்டதுக்கப்புறம் வந்து ரேவதி வந்து ரொம்பவே வந்து ஃபீல் பண்ணி நான் தப்பு பண்ணிட்டேன், ஏதோ தப்பு பண்ணிட்டேன்னு சொல்லி ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. ரேவதி வருந்துவதை பார்த்த கார்த்திக் வந்து வேறொரு முளைப்பாரியை ரேவதியை எடுக்க வைக்க அவள் ஒரு பக்கம் சந்தோஷமாக முளைப்பாரியும் எடுக்கிறான். தன் கணவர் தான் இப்படிலாம் செஞ்சாருன்னு சொல்லி மைதிலிட்டையும் வந்து ஜானகிட்டையும் சொல்கிறாங்க. அப்போ மைதிலி ஜானகி வந்து எங்களோட தீபாவோட ஹஸ்பண்ட் இப்படி தான், மற்றவங்களோட கொஞ்சம் வருத்தப்பட்ட போதும் அவங்களுக்காக வந்து என்ன வேணுமாலும் அவர் செய்வாருன்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்ட ரேவதி வந்து ஒரு பக்கம் சந்தோஷப்படுறாங்க. என்னோட கணவர் உண்மையிலேயே வந்து ரொம்ப நல்லவர். கோவிலை விட்டு கிளம்பிட்டீங்களான்னு கேட்கும்போது ஆமாம் கிளம்பிட்டோம்ப்பா, வீட்டுக்கு போகணும்னு சொல்கிறாங்க. இல்லைங்க என்னோட கணவரை வந்து ட்ராப் பண்ண சொல்கிறேன், அவனோட ஹஸ்பண்ட் வந்து வந்துரு அவரை ட்ராப் பண்ண சொல்கிறேன்னு சொல்லிட்டு ரேவதி சொல்கிறாங்க. அப்போ வந்து மைதிலி சொல்கிறாங்க, இல்லை பரவாயில்ல நாங்கள் இது மாதிரி ஆட்டோலேயே போய்க்கிறோம்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் வந்து ரேவதி அடுத்தடுத்து என்ன சொல்கிறாங்கன்னு, இல்லை நீங்கள் இருங்க என்னோட ஹஸ்பண்டை வர சொல்கிறேன்னு சொல்கிறாங்க. இல்லைம்மா பரவாயில்லம்மா நான் ஆட்டோலேயே போய்க்கிறேன்னு சொல்லிட்டு மைதிலி ஜானகி வந்து ஆட்டோலேயே போயிடுறாங்க ஒரு பக்கம். மறுபக்கம் பார்த்தீங்கன்னா வந்து ரேவதி என்ன செஞ்சுட்டு இருக்காங்க, கார்த்தியை நினச்சி ரொம்பவே ஃபீல் பண்ணுறேன். இப்படி ஒரு ஹஸ்பண்ட் சொல்லி நம்மளுக்கு கிடைச்சதுக்கு வந்து நான் தான் கொடுத்து வச்சிருக்கணும், நான் எவ்வளோ கோவப்பட்டேன், எவ்வளோ வந்து இது, ஆனால் வந்து எல்லாமே வந்து இவர் வந்து தகர்த்து எடுத்துட்டாரு, எல்லாமே வந்து பொய்யை நிரூபிச்சுட்டாரு, இவர் மேலே இருக்க காதல் வந்து ரொம்பவே உண்மையானதுன்னு சொல்லி ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருப்பாங்க நம்ம கார்த்திகை. மறுபக்கம் பார்த்தீங்கன்னா வந்து சிவனாண்டி சந்திரகலாவும் மீண்டும் மீண்டும் ஆட்டத்தை போடுவாங்க. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா வந்து சந்திரகலா சிவனாண்டி கிட்ட வந்து இது மாதிரி வந்து அந்த பாட்டி பரமேஸ்வரி வாயில வாய்ஸில் வந்து பேசி வந்து அபிராமியை இந்த கோவிலுக்கு வர வைக்கணும், அப்படி அபிராமியை கோவிலுக்கு வர வச்சுட்டா வந்து கண்டிப்பாக வந்து இவனை வந்து அக்கா முன்னாடி வந்து வீட்டை விட்டு வெளியே அனுப்புறது மட்டும் இல்லாமல் இந்த கோவில் கும்பாபிஷேகம் நடக்க விடாமல் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சதி திட்டம் போட்டுட்டு இருப்பாங்க. அப்போ வந்து சிவனாண்டியோட சித்தப்பா சிவனாண்டி அப்புறம் வந்து சந்திரகலா மூணு பேருமே சேர்ந்து வந்து ஒரு ஆளை வந்து போடுவாங்க. அந்த ஆள் வந்து மிமிக்ரி பண்ணி வந்து அபிராமி மாதிரியே பே அபிராமியிட்ட வந்து பரமேஸ்வரி பாட்டி மாதிரியே பேசுவாங்க. அதை நம்பின பரமேஸ்வரி பாட்டி தான் பேசுகிறாங்கன்னு சொல்லி நம்பின வந்து அபிராமி வந்து சரி நான் இவனோட பையனுக்கு எதுவும் ஆகக்கூடாது, நான் இப்பயே வந்து பார்க்குறேன்னு சொல்லிட்டு கோவிலுக்கு கிளம்பி வர்றாங்க. கோவிலுக்கு கிளம்பி வரும்போது தான் இருக்கு. ஆனால் வந்து கோவிலுக்கு வந்து அப்படியே வருவாங்கன்னு நினச்சிட்டு இருப்பாங்க. ஆனால் வந்து அப்படியே வரமாட்டாங்க, அப்படியே மாறு வேடத்தில் வந்து வருவாங்க. இதை பார்த்து சந்திரகலா வந்து அதிர்ச்சி அடைவாங்க. என்ன இன்னும் காணோம் இன்னும் காணோன்னு வருவாங்க. ஆனால் வந்து சந்திரகலா வந்து அந்த அபிராமியை பார்க்கறதுக்கு முன்னாடியே வந்து கார்த்தி அபிராமியை பார்த்துருவாங்க. என்னம்மா என்னம்மா இங்கே அப்படின்னு கேட்கும்போது, இல்லை இந்த இது மாதிரி வந்து உனக்கு வந்து ஆபத்து இருக்குது, உனக்கு வந்து ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுன்னு சொல்லி சொன்னாங்கம்மா, அது அதனால தான்ப்பா வந்தேன், அதுவும் பாட்டி தான் சொன்னாங்கன்னு சொல்லும்போது பாட்டி சொன்னாங்க இது வேற யாரோட வேலையாக இருக்குமா, அதாவது இந்த குடும்பத்தை வந்து அழிக்கிறதுக்காக நிறையா பேர் ட்ரை பண்ணிட்டு இருக்காங்கம்மா, அது மட்டும் இல்லாமல் வந்து ஓ நீ இப்போ வந்து நான் தான் நான் தான் உன்னோட உன்னுடைய பையன், அது மட்டும் இல்லாமல் பரமேஸ்வரி பாட்டியோட நம்ம பாட்டியோட பேரைன்னு சொல்லி நிரூபிக்கிறதுக்காக தான் உன்னை வர சொல்லியிருக்காங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்டு வந்து ஒரு பக்கம் வந்து கார்த்தி வந்து கார்த்தியும் சரி அபிராமியும் சரி ரொம்பவே வந்து குழப்பத்தில் இருக்காங்க. மறுபக்கம் பார்த்தீங்கன்னா வந்து ரேவதி வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணி வந்து பேசிட்டு இருக்காங்க. ரேவதி வந்து ராஜாவும் இனிமேல் நான் எப்பயுமே தப்பாக நினைப்பேன்னு சொல்லி தப்பாக நினைக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. இன்னும் வரப்போகிற எபிசோடு எப்படி இருக்குன்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம்.